இப்போ அசத்த போகிற ரெசிபி வந்து பருப்பு பாயாசம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு 1 கப்பு பாசிப்பருப்பு, 3/4 கப்பு தேங்காய், 2 கப்பு வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, தேங்காய், ஏலக்காய். நீங்கள் நினைப்பீங்க முந்திரி எதுக்கு இவ்வளோன்னு. எங்கள் வீட்டில் வந்து முந்திரி ரொம்ப நிறைய சாப்பிடுவாங்க, அதனால நான் முந்திரி நிறைய எடுத்திருக்கேன். எடுத்து வச்சிருக்க இந்த பாசிப்பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. 1 கப்பு. இதை வந்து இப்போ நல்லா வந்து கருக விடாமல் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வறுத்திருந்தா போதுமானது. இப்போ வந்து அந்த பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் 1க்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி 3 விசில் விட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். அந்த கேப்பில் நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க தேங்காய் நாங்கள் வந்து ஏலக்காய் நீங்கள் இதுக்குள்ளேயே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா வாயில் தட்டுப்படும். அதனால் இதுக்குள்ளேயே போட்டு நான் தேங்காய் பாலுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 1/4 கப்பு லைட்டான சுடு தண்ணி ஊற்றி நான் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ பாயில் பண்ண பாசிப்பருப்பை இன்னொரு பேனில் நம்ம மாற்றிருக்கிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை அப்படியே போட்டு நம்ம இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தேங்காய் பாலை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அவ்வளோதான், இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு திராட்சை முந்திரி இதெல்லாம் வறுத்து கொட்டிக்கலாம். இப்போ நெய்யை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இப்போ அது கூடவே எடுத்து வச்சிருக்க முந்திரி ஆட் பண்ணிக்கலாம், திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக பொன்னிறம் ஆகிற வரையும் நல்லா வணக்கி பாயசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்லா பொன்னிறமாக வணங்கிடுச்சு. இப்போ இதை வந்து பாயசத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை கருகிடுச்சுன்னு நினைக்காதீங்க, நான் எடுத்ததே கருப்பு கலர் திராட்சை தான். உங்களுக்கு எந்த திராட்சை தேவைப்படுதோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பாயசம் இப்போ ரெடி. வாங்க இப்போ சர்வ் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான பருப்பு பாயசம் ரெடி. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.